நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமம் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ பால கருப்பண்ண சுவாமி மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் கருப்பண்ண சுவாமி அவதரித்த நாள் மற்றும் இரண்டாம் ஆண்டு கிடா வெட்டு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஆலய ஸ்தாபகர் ஜே பி பிரகாஷ் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு ஸ்ரீ பால கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அக்னிச்சட்டி ஏந்தியும் பம்பை மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோயிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கிடா வெட்டி பொங்கலிட்டு கருப்பண்ண சுவாமிக்கு படையலிட்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் பிரகாஷ் சுவாமி மீது கருப்பண்ண சுவாமி இறங்கி கத்தி மற்றும் ஆணி பாதகை மீது நின்று பக்தர்களுக்கு அருள் வாக்களித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு இந்து சேவா சங்கம் மாநில தலைவர் ஆவடி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.